ஐயா ஓடி வர வேணும் ஐயா அக்கினி வீராயம் தேவாம். ஓட்டம் நாடையுடனே அக்கினி வீராயப்பானே. ஓம் நமச்சிவாயம் என்றோ அக்கினி வீரன் தேவா. ஓங்கார சக்தி கொண்டோ அக்கினி வீரன் அப்பானே. தக்கனார் யாகமதோ அக்கினி வீராயம் தேவா. தகதவன்று எரியுதையா அக்கினி வீராகப்பானே. எரிதாம்பல் பொழுதாம்பல் அக்கினி வீராயம் தேவா. எத்தினியும் ஆடிவாயா அக்கினி வீராகப்பானே. அக்கினி தேகம் அக்கினி வீராயம் தேவாம். ஆதுர கோபமுடன் அக்கினி வீராகப்பானே. அக்கினி சட்டியந்தி அகோர வீராயம் தேவாம். ஆதி ஜீவன் படமல்லோ அக்கினி வீரன் நம்மானே. மந்தாரி நான் அழைக்க அக்கினி வீராயம் தேவாம். மறையாமல் வாகுருவே அக்கினி வீராயம் தேவாம். மண்டையோடு மார்துளங்க அக்கினி வீராயம் தேவாம். மண்குண்டி கையிலங்க அக்கினி வீரன் பானே. மானொரு கை மல்வொரு கை அக்கினி வீரன் தேவா. மருகாமல் வந்துதியார் அக்கினி வீரன் ஐயனே. வாதரந்துடித்து வந்தாய் அக்கினி வீராயம் தேவா. பலவேகள் ஒட்ட வந்தாய் அக்கினி வீரன் அம்மானே. தீராத நோய்களையோ அக்கினி வீராயம் தேவா. திக்கண்ணால் எரியும் ஐயா அக்கினி வீராயம் தேவா. நீலாவிழி நெருப்பறிய அக்கினி வீராயம் தேவா. நெல்லு மணிதான் சொரிய அக்கினி வீராகப்பானே. வெண்ணாகம் உடையுடனே அக்கினி வீராயம் தேவா. வெள்ளை நிறப்பட்டுடுத்தி அக்கினி வீரன் அப்பனே. பொன்னிற வடிவமையா அக்கினி வீராயம் தேவா. பொல்லெடுத்து தோளில் வைத்தோ அக்கினி வீரன் அம்மானே. ஐயா அக்கினி எரியுதையா அக்கினி வீராயம் தேவா. அதிகோபம் கொள்ளுறதும் அக்கினி வீரன் அம்மானே. வாரெடுத்து தோளில் வைத்தோ அக்கினி வீரா எம் தேவாம் வட்டாரம் சுத்தி நின்றாய் அக்கினி வீராகப்பனே தொட்ட நல்ல விததுகளை அக்கினி வீராயம் தேவா துரத்தி எரியனையா அக்கினி வீராகப்பனே எச்சி நல்ல வததுகளை அக்கினி வீராயம் தேவா எத்தினியும் எரியனையா அக்கினி வீராகம்மானே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தெய்வங்களின் வரலாறுகள், தாலாட்டுகள், காவியங்கள், கும்மிகள் மற்றும் மந்திரம் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ளணும்னா ராவணன் குரல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருக்கிறது மூலம் நாங்கள் போடுகின்ற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும்.